ஆட்டோக்கு போயில நீ வந்துருவா செம்பவில
இருக்கு. ரசா, நீங்க எல்லாம் யூடியூப்ல இறங்குங்க இப்போ.
அவருக்கு பிரச்சனையே இல்லையே.
நான் தான் ட்ரெண்ட் ஆயிட்டேனே. பெட்ரோல் அடிக்கக்குள்ள நான் கேட்கிறேன்.
பெட்ரோல் அடிக்க.
பார்த்தால் காதல் காற்று பூத்தால் தேன் வருமே, பெண் பார்த்தால் தீ வருமே.
Hello guys, back to channel. நாம இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் அம்புலுவன்னு சொல்லி ஒரு இதுக்கு தான் வந்து இருக்கிறேன். அந்த டவர் மாதிரி அதில் என்ட்ரன்ஸில் இருக்கிறேன். 8 மணிக்கு தான் திறப்போன்னு சொன்னது. நம்ம அதுக்கு முன்னுக்கு 7 மணிக்கு தான் வந்து பொடியனு வாங்கிட்டு சைட் ரெண்டு அந்த வியூ பாயிண்ட் ரெண்டு ஃபோட்டோலாம் அடிச்சு அடிக்கிறானோ. நாம் அப்படியே இதுக்கு ஒரு என்ட்ரி வீடியோ மாதிரி செய்வோம்னு சொல்லி நாம் அங்கிட்டு வந்துட்டோம். அதில் பார்ப்போம் என்னன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் ஃபஸ்ட் டைம் இதுக்கு போகிறேன் மேலே ஏறுறதுக்கு. இதுக்கு முன்னுக்க பார்க்காத ஆட்களும் இந்த வீடியோ பார்த்து லைக்கை போட்டு விட்ருங்களா. நம்ம பொடியனும் ஃபுல்லாக அந்த துணில் நிற்கிறானோ இந்த துணில் நிற்கிறானோ. நாம் அப்படி கலண்டுங்கிட்டு வந்துட்டோம். இந்த துண்டை அப்படி இதால் தான் நம்ம வந்தோம். அந்த துண்டால் அப்படி வந்து நம்ம ஏற போகிறது அப்படி போய் இந்த துண்டுக்கு தான் ஏற போகிறோம். மேலே துண்டு டவர் இருக்கிற அந்த துண்டில் நம்ம அதான் ஏற போகிறோம். பார்ப்போம். கோப்ரோ இருக்கிற கோப்ரோவில் நல்லா ஷூட் பண்ணலாம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அதுலயும் ஓவர்டேக்.
அதுலேயும் ஓவர்டேக் பண்ணுறான்.
மேல வேற இடங்கள் வைக்கிறாளா?
ஒதுங்கிறதுக்கு இது.
அடைக்குது அடைக்குது, காது அடைக்குது.
அடைக்கல.
காது அடைக்குது தானே? ஏன் அடைக்குது?
ஏன்டா அது திறந்து இந்த உள்ள நேரம்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி.
டேய் வரக்கூடாது, நீ போட மாட்டேன்.
போன் எடுத்தா, போன் எடுத்தா, இது போல தேவையில்லை.
இந்த ஜங்ஷன் ஒன்று வருடா பாடுறா.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
மாமிட இடைத்தாது அதுக்குள்ள போட்டு திருப்பு.
இதுக்கு
விளங்க விளங்க அவ்வளவுதான். மாப்பிள்ளை கத்தியோட நிப்பாய் ரூட்டை மாத்துங்க. நீ என்னடா
கோவில தான் போடுவாங்க.
நாங்க என்னத்தான் ஏறினாலும்
என்னடா அதுலயும் எடுக்கிற இதுலயும் எடுக்கிறா? அதில் வராட்டி நான் இப்போ தான் செக் பண்ணுறேன்.
ஏறிட்டு போய் எவன்டா கேம்ப் அடிப்பான்? அங்க எல்லாம் செத்துருவானு.
எங்கடா அது?
யாரு அவ்வளோ சொன்னா. Hi viewers, we are come from 360 degree.
கொல்லை சக்கி அத்துட்டு ஓடுது.
அதுல ஒரு வீடியோ அதில் எடுக்கிற இதுல ஒரு இல்லையே. அது கனெக்ட் பண்ண வரான் எப்படி அதுக்கு.
தலை சுத்துற மாதிரி தலை மட்டமா சுத்துது. கை கால் எல்லாம் சுத்துது.
ஆ இந்த ஓனாரு ஓடிக்கிட்டு தான் இது.
இன்னும் 25 கிலோமீட்டரா?
ஜன்னலோரமாய் நின்னாலே
டேய் நம்மளுக்கு ஒண்ணு
இவர் தான் 360 டிகிரி
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி.
கோவை எக்ஸ்பிரஸ்
கிரிக்கெட் கிரவுண்ட்லாம் இங்க அதெல்லாம் அடி.
புத்தா வீடியோ வாடா.
விளங்காயிடா.
பாத்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 45 அடிக்கும் மேல நிக்கிறோம்.
எங்க எதுக்கு மேல நிக்கிறான்?
45 அடிக்கும் மேல.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
நாம இப்ப 2 மீட்டர் தான் நடந்து வந்துக்கிறோம்.
என்னடா சொல்றா?
டேய் குயிக்கா குயிக்கா, டைம் இல்ல, போகணும்.
எது
ராத்தாக்கு கலப்பை காட்டாததுக்கு நின்று நின்று பிராக்கு காட்டிட்டுலாம் வாராய் அவரு.
உன்னை இப்படி பாக்குற எனக்கு பாவமாகிறா.
கதா கதா இருக்கா.
இங்க பாருங்க,
அட பேயில மோ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ?
பழனிமலை முருகன் கோயிலுக்கு ஏறி கொண்டு இருக்கிறார் பவிராஜ்.
ஓரி குறி ஓரி குறி பவி சொல்றா ஜெயசீலன்
முகத்தை காட்டுங்கள்.
பாரத மாதா கே ஜெய். கத்தி கத்தி போ. கோயில்ல அந்த உருளுவானுவோ இது லேசிடா கைய வச்சுக்கிட்டு உருண்டுகிட்டே போ. ஓவா வாடா வாடா.
மேல போட்டுட்டு அங்கேயும் ஏறிட்டு வந்து ஆத்திரம் ஆயிருந்தீங்க. அங்கேயும் இன்னும் போட்டு ரிட்டர்ன் பீச் கட்டில குந்திப்பே.
அக்கா மறக்கிறமா மறக்கிற சாமான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நான் திரும்ப வருவேன். டேய்
இல்ல இல்ல மொத்தம் இல்ல மொத்தம் மறக்கிற புட்டு போன் நேரக்கா புல்லடிக்கணும்.
நாம அப்படி மேலே ஏறி இருக்கிறோம். மேலே ஏறி அப்படியே டொப்புக்கு போய்த்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். என்ன ஆகிக்குதுன்னு சொல்லி விளையில வா, டிக்கெட் எடுப்போணும்.
அடிச்சுக்கிற போர்டு அது என்ட்ரி ஜோன், அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ், அது இது அதில் அப்படி போட்டிக்குது. அப்படி நான் இதுதான் என்ட்ரன்ஸ் மாதிரி ஒன்று இதால் தான் நம்ம வந்தோம். அப்படி அப்படி
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நம்ம போகிற வழி தான் அப்படி இது. அப்படி ஃபுல்லாக அப்படி மேலே நடக்க எப்படியும் ஒரு கிலோமீட்டர் சரி நடந்து, இப்போ ஒரு கிலோமீட்டர் நேராக நடந்தாலும் பரவாயில்லை, நடக்கலாம்.
நக்கு.
இது ஃபுல்லாக ஏற்றம், மலை துண்டு, அதில் ஏறுறது தான் ஃபுல்லாக அப்படி கஷ்டம். ஏறி போய்த்துக்கிட்டு நமக்கு குற்றால் பொடியும் ஒருத்தன் பின்னுக்கு வந்துக்கிட்டு மற்ற எல்லாம் அப்படி முன்னுங்க போய்த்துருக்கோம்.
நண்பர் ரொம்ப வீடியோ நேமா பிடிக்கிறாய் நண்பர், கவனம்.
இதோட அப்படி வாகன பார்க்கிங் முடியுது. கீழே இருந்து வந்து அப்படி வாகனத்தை இதில் நிப்பாட்டிட்டு இதுக்கு மேலே ஃபுல்லாக நடந்து தான் போகணும். இதில் வந்து இப்போ தான் திறந்துக்கிறதால இந்த ஊஞ்சல் நம்மளோட சர்வீஸ் நடந்துக்கிட்டு இதுக்கு பிறகு தான் திறப்பானு எல்லாம். நம்மளோட பொடியனும் அங்கே பேத்துக்கிட்டானோ எல்லாம்.
මෙන්න කියලා කියලා.
அப்படி மலைப்பாம்பு என்னடா,
මහින්ද කියලා මචං ඔක්කොම ගියා නම් මොන එක්කෙනෙක් ඇල්ලුවා නම් මොන හරි කරගන්න තිබ්බා.
மலைப்பாம்பு
மலைப்பாம்பு தானே?
ඉතින් නෑනේ මචං.
சைஸ் மொரட்டு சாமானுடா.
තම්බි මෙන්න වාගේ. මචං තප්පරයක් කියලා දෙයක්. ඉස්මියා පිටෝන් කෝබ්‍රා.
இது வந்து கிங் கோப்ரான்னு சொல்லி ஒன்று.
அடிச்சிட பாரு.
ஃபுல்லாக அப்படி ஃபாரினர்ஸ் தான்.
எங்கடா
என்னண்ணே
Идите, я буду рассказывать.
இதில் அப்படி அதில் மூணு மொழியும் மூணு மதமும் நம்மளோட இருக்கிற மாதிரி செஞ்சுக்கிறாங்க. கிறிஸ்தவம், இஸ்லாம், ஓம் டிகிரி நம்ம Tamil, மேலே புத்திஸ்ட்டை வச்சு. நிறைய ஃபாரினர்ஸ் தான் கூட இதில் அப்படி பார்த்துட்டு வர்றது. இதுதான் அந்த டவர் அம்புலுவன்னு சொல்லி.
அதெல்லாம் ஒரு மாடியா?
நம்ம சஸ்லானுங்க நினைக்கிறான் தான் நினைக்கிறான் நம்ம சஸ்லான்.
போன தந்துட்டு போடா, போட்டோ அடிப்போம். வா வா, இந்த ஃபோக்கஸ் பண்ணிட்டு வா.
தூரம் தான்.
ஒரு பூனாக்க இல்ல. பவி, நீ வாரியா?
நாம் அப்படி அதை கொடுக்க வந்துட்டோம். வேற மாதிரி இருக்கிற இவன் கொஞ்ச நேரம் வாரேன்.